ஒரு வில் வீரனுக்கு ரொம்ப கர்வம். எப்படி என்றால், வில் வித்தையை கற்றுக் கொடுத்த குருவையே போட்டி கலைத்தான். குருவே, என்னோடு நீங்கள் போட்டிக்கு வாருங்கள், உங்களை வென்று காட்டுகிறேன் என்று திமிராக குருவை அழைத்தான். அவரும் ஒரு காற்று பகுதிக்கு அவனை அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு காற்றாறு இருந்தது. அதன் மேலே ஒரே ஒரு ஆபத்தான கட்டையை வைத்து ஆபத்தான பாலத்தை செய்திருந்தார்கள். அந்த பாலத்தில் குரு சென்றார். நடு கட்டையில் நின்று கொண்டு ஒரு உச்சியில் இருந்த ஒரு பழத்தை குறிவைத்து அம்பு எய்தினார். அந்த பழம் இரண்டாக சிதறியது. இப்பொழுது நீ அதுபோல குறிவை என்று குரு அந்த கருவம் பிடித்த வில்வித்தைக்காரனிடம் சொன்னார். உடனே அவனும் அந்த பாலத்தில் நடக்கும்போது விழுந்து விடுவோமோ அல்லது ஏதாவது ஆயிடுமோ என்று பயத்திலே பாலத்தை பார்க்கிறான், மேலே மரத்தை பார்க்கிறான். நாம் அவன் பயந்து கொண்டு தோற்று விடுவோமோ என்று எண்ணிலாம் கூட கலங்கினான். இருந்தாலும் உயிர் தப்பித்தால் போதும் என்று அவன் மனம் கலக்கத்தில் இருந்தது. அவன் இப்படியே மன உளைச்சலில் குறி பார்த்து வில் எய்த போது அந்த குறி தவறி போய்விட்டது. இப்பொழுது அவன் தோல்வியை ஒற்றுக்கொண்டான். குருவிடம் மன்னிப்பு கேட்டான். நன்றி.